இயேசுவின் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதத்தின் முதலாவது சனிக்கிழமை பக்தியோடு அன்னை கன்னிமரியாளுடைய வேண்டுதலுக்கு இணங்க நாங்கள் ஒவ்வொரு முதல் சனிக்கிழமை வழிபாட்டிலும் நற்கருணை பிரசன்னத்திலும் எங்களை இணைத்து கொண்டு எங்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும், குறிப்பாக உங்களுடைய குடும்பங்கள், உங்களை சுற்றியுள்ளவர்களுக்காக, யார் யாருக்கெல்லாம் இந்த வேளையிலே சப உதவிகள் தேவைப்படுகின்றதோ அவைகளை அவர்களை நினைத்து உலக மக்கள் அனைவரும் மனமாற்றம் அடையவும் அன்னை கன்னிமரியாளுடைய அமல இருதயத்திற்கு எப்பொழுது நாங்கள் பிரமாணிக்கமாகவும் என்றும் ஒரு உண்மையான கிறிஸ்தவ விழுமியத்திலே கிறிஸ்தவ சீடத்துவ பணியிலே நாங்கள் தொடர்ந்து வாழ இந்த வழிபாடு எங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமாக அமைகின்றது. எனவே அந்த சிந்தனையோடு இந்த ஆலயத்திலே நாங்கள் கூடியிருந்து இந்த ஒரு மணி நேரத்தை நற்கருணை வழிபாட்டிலும் திருப்பலியிலும் பங்கு பெற்ற எங்களை நாங்கள் தயார் செய்து கொள்வோம். நற்கருணை பிரசன்னத்திற்கு முன்னால் நாங்கள் முழங்கால் படியிட்டோ அல்லது இருந்தோ ஆண்டவருடைய இந்த அன்பு நிறை வார்த்தைகளையும் எங்களுடைய சுமைகளையும் வேண்டுதல்களையும் ஒன்றாக இணைத்து ஆண்டவர் இந்த வேளையிலே எதை கொடுக்க இருக்கின்றாரோ அதை நாங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ள நாங்கள் எங்களை தகுதியுள்ள அந்த மனநிலைமைக்கு எடுத்து செல்லுவோம். ஆண்டவரை நாங்கள் உற்று நோக்குவோம். ஆண்டவருடைய பிரசன்னம் மிகவும் உன்னதமானது, வல்லமையுள்ளது, மகிமை நிறைந்தது. எங்களுடைய வாழ்வை எப்பொழுதும் சீர்தூக்கி பார்க்கவும் அந்த இறைவனோடு ஒன்றிணைந்து இந்த நற்கருணை பிரசன்னத்திலே நாங்கள் பங்கு பெற்ற பின்வரும் பாடலிலே பக்தியாகவும் முழு மனத்தோடும் பங்கு பெற்று கொள்வோம்.
இறைவா எழுந்தே வர வேண்டும். இறைவா அருளை தர வேண்டும். இறைவா எழுந்தே வர வேண்டும். இறைவா அருளை தர வேண்டும். நின் வழி சென்றிடும் வரம் வேண்டும். நிம்மதி வாழ்வில் பெற வேண்டும். இறைவா எழுந்தே வர வேண்டும். இறைவா அருளை தர வேண்டும். அன்பின் வடிவே ஆரா அமுதே இன்பப் பெருக்கே பரம்பொருளே, இன்பப் பெருக்கே பரம்பொருளே, அல்லும் பகலும் உனையே நினைந்து உருகும் வரமே தருவாயே, உருகும் வரமே தருவாயே. நல்லோர் தீயோர் எல்லா உயிர்க்கும் நலமே நல்கும் நாயகனே, நலமே நல்கும் நாயகனே, நானிலம் அனைத்தும் ஒருங்கே அனைத்தும் நல்லோர் இதயம் தருவாயே, நல்லதோர் இதயம் தருவாயே. அருட்கனியே அருட்கனியே தனி முதலே தனி முதலே அகநிறைவே அகநிறைவே ஆண்டவனே. அகலிருள் நீக்கி அருளொளி காட்ட.
பெரும் சுடரே வாராயோ, இறைவா எழுந்தே வர வேண்டும், நிறைவாய் அருளை தர வேண்டும். இறைவா எழுந்தே வர வேண்டும், நிறைவாய் அருளை தர வேண்டும். நின்வழி சென்றிடும் வரம் வேண்டும், நிம்மதி வாழ்வில் பெற வேண்டும். இறைவா எழுந்தே வர வேண்டும், நிறைவாய் அருளை தர வேண்டும்.
இறைவனுடைய ஆண்டவருடைய இறைவார்த்தைக்கு எழுந்து நிற்கவும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு நிலை வாழ்வு அளிக்கும் உணவு பற்றி கற்பித்துக் கொண்டிருந்த பொழுது சீடர் பலர் இதை கேட்டு, இதை ஏற்றுக்கொள்வது மிக கடினம், இந்த பேச்சை இன்னும் கேட்டுக்கொண்டிருக்க முடியுமா என்று பேசிக்கொண்டனர். இது பற்றி தம் சீடர் முணுமுணுப்பதை இயேசு உணர்ந்து அவர்களிடம், நீங்கள் நம்புவதற்கு இது தடையாய் இருக்கிறதா? அப்படியானால் மானிட மகன் தாம் முன்பு இருந்த இடத்திற்கு ஏறி செல்வதை நீங்கள் கண்டால் அது உங்களுக்கு எப்படி இருக்கும்? வாழ்வு தருவது தூய ஆவியே, ஊனியல்பு ஒன்றுக்கும் உதவாது. நான் கூறிய வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொண்டிருக்கின்றன. அப்படியிருந்தும் உங்களுள் சிலர் என்னை நம்பவில்லை என்றார். நம்பாதோர் யார் யார் என்பதும் தம்மை காட்டிக் கொடுக்க இருப்பவர் யார் என்பதும் இயேசுவுக்கு தொடக்கத்திலிருந்தே தெரிந்தது. மேலும் அவர், இதன் காரணமாகத்தான் என் தந்தை அருள் கூர்ந்தால் அன்றி யாரும் என்னிடம் வர இயலாது என்று உங்களுக்கு கூறினேன் என்றார். அன்றே இயேசுவின் சீடருள் பலர் அவரை விட்டு விலகினர். அன்று முதல் அவர்கள் அவரோடு சேர்ந்து செல்லவில்லை. இயேசு 12 சீடரிடம், நீங்கள் போய்விட நினைக்கிறீர்களா என்று கேட்டார். சீமோன் பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? நிலை வாழ்வு அளிக்கும் வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளன. நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்பதை நாங்கள் அறிந்து கொண்டோம், அதை நம்புகிறோம் என்றார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, பாஸ்கா காலத்தை முடித்துவிட்ட நாங்கள் திருச்சபையிலே பாஸ்கா காலம் பெந்தகோஸ்து திருவிழாவின் மூலம் நிறைவு பெற்று அதனை தொடர்ந்து வருகின்ற ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை, குறிப்பாக போன ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் என்ன விழாவை கொண்டாடினாங்கள்? மூவர் இறைவன், மூவர் கடவுளுடைய பெருவிழாவை கொண்டாடினாங்கள். இந்த ஞாயிறு அதே போல ஒரு முக்கியமான ஒரு பெருவிழாவை நாங்கள் கொண்டாடுவோம். அதற்காக நாங்கள் ஆயத்தம் செய்கின்றோம். அது என்ன பெருவிழா? இயேசுவினுடைய திரு உடல் திரு ரத்தம் திருவிழா. சரியா? அதாவது பூசை திருப்பலி. உங்களுக்கு தெரியும், திருச்சபை என்கின்ற தாயானவள் தன்னுடைய பிள்ளைகளை விசுவாசத்திலும் இறை படிப்பினைகளிலும் அந்த நற்கருணையை பற்றிய ஒரு முழுமையான விளக்கத்தை, தெளிவை அவள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அதனால தான் இந்த பாஸ்கா திருவிழாக்கு பிறகு வருகின்ற ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு முக்கியமான ஒரு மறையுண்மைகளை எங்களுக்கு படிப்பிக்கின்றது, கொடுக்கிறார். எனவே இந்த கிறிஸ்துவனுடைய திருவுடல் திரு ரத்தம் மறைபொருள். நீங்கள் எல்லாரும் திருப்பலிக்கு போகின்ற நீங்கள், அது எனக்கு தெரியும், போகாதாக்கள் போக வேண்டும் என்பதை நான் வலியுறுத்தி இருக்கின்றேன். அது என்னுடைய கடமை. ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி, சரியா? உங்களுக்கு யார் என்ன கொடுத்தாலும் அந்த நாளைக்கு அது நிறைவாக இருக்காது. நீங்கள் திருப்பலி பிரசன்னத்திலே இருக்காது. ஆண்டவரை உட்கொள்ளாது உங்களுடைய வாழ்க்கை ஒரு வறுமையான வாழ்க்கை. வீடிருந்தும் நிறைவற்றதாக இருக்கும். பணம் இருந்தும் நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. எவ்வளவு நீங்கள் சுற்றி சுற்றி 3-4 வேலை செய்தாலும் வாழ்க்கையில் அமைதி இருக்காது. அப்படி நான் பல பேரை பார்த்துருக்கிறேன். அவருடைய வாழ்க்கை அனுபவத்தை எனக்கு என்னென்ன they have shared with me. What I'm trying to say, the திருப்பலி பூசை மிகவும் ஒரு முக்கியமானது திருப்பலி. எனவே அதாவது திருப்பலியை கடந்து அதை நாங்கள் உள்வாங்காமல் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பயணித்துக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் எங்களுடைய வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை நாங்கள் இழந்து மறந்திருப்போம். அதற்காக அதனுடைய பெருவிழா என்ன ஆண்டவருடைய திருவுடல் திருரத்தம் திருவிழா, அதற்கு நாங்கள் ஆயத்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். திருப்பலியில நாங்கள் யாரை நாங்கள் பெற்றுக்கொள்ளுகின்றோம்? கிறிஸ்துவை. கிறிஸ்துவை நாங்கள் நற்கருணையின் மூலம் பெற்றுக்கொள்ளுகின்றோம். கிறிஸ்து எங்களுள் ஒருவராக, இறைவனாக, கடவுளாக, மீட்பராக, வாழ்வளிக்கின்ற வள்ளலாக. He becomes one of us. Imagine, he becomes one of you. That means whatever you go through in life, right? Whatever you go through, like sufferings, எல்லாருக்கும் பிரச்சனை, துன்பம் இருக்குது, பிரச்சனை, difficulties, unemployments, problems in the family, பிள்ளைகளுக்கு இருக்கிற பிரச்சனை, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, எல்லாத்தையுமே அவரும் ஒருவராக இருந்துதான் அதை அவர் ஃபேஸ் பண்ணி கொண்டிருப்பார். சரியா? Imagine that's a life. அதான் ஆண்டவர் எங்களை ஒவ்வொரு முறையும் அவர் ஞாபகம் ஊட்டுகின்றார். நீங்கள் தனியாக நீங்கள் பாடுபடக்கூடாது, உழைக்கக்கூடாது. என்னோடு சேர்ந்து உழையுங்கள், என்னோடு சேர்ந்து நீங்கள் வேலை செய்யுங்கள். இறைவனுடைய இந்த திராட்சை தோட்டத்திலே ஊழியனாக, உடனிருப்பாளராக, பணியாளர்களாக இருங்கள். Then you will find fulfillment in your life. Fulfillment சொன்னா இருக்கிறதால வார நிறைவு அல்ல, என்ன இல்லாம இருக்கையில் ஒரு நிறைவா இருக்கிறது தான், அதுதான் ஃபுல்ஃபில்மெண்ட். அது எங்க இருந்து வரும்னு சொன்னா ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருந்தார், நற்கருணை பிரசன்னத்தில் இருந்தார். அதுல இருந்து நீங்க அதுல அதுக்கு அப்பால, அதற்கு புறம்பாக நீங்க அந்த பிரசன்னத்தை நீங்க பெற்றுக்கொள்ள முடியாது. அப்படி நீங்க பெற்றுக்கொள்ள விரும்பினாலும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் என்ன செய்யும்? தோல்வியைத்தான் நாங்கள் கண்டடைவோம். அதைத்தான் கிறிஸ்தவர்கள் இந்த நான் இந்த வாசித்த பகுதி யோவான் நற்செய்தியில எடுத்த, யாருக்காவது தெரியுமா எத்தனாவது அதிகாரம் என்று? 6வது அதிகாரம். நான் மறக்கக்கூடாதுன்னு சொன்னா, அருளப்பர் யோவான் நற்செய்தியில ஆண்டவர் இந்த திருப்பலியை ஏற்படுத்தினதாக எந்தவித வெளிப்படையான ஒரு சம்பவம், ஒரு பகுதி நீங்க காண மாட்டீங்க. எத்தனை நற்செய்தி இருக்கு? 4 நற்செய்தி இருக்கு. சரியா? என்ன? மத்தேயு, Mark, Luke and John, right? இந்த 3 நற்செய்தியிலுமே ஆண்டவர் திருப்பலியை ஏற்படுத்தின அந்த நிகழ்வு பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனா யோவான் நற்செய்தி, அருளப்பருடைய நற்செய்தியை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அதை நீங்கள் காண மாட்டீங்க. சொன்னா 13வது அதிகாரத்துல ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னா பாதங்களை கழுவுகிறார். பாதங்களை கழுவினா பிறகு ஒரு நீண்ட உரையாடல், அவர் ஒலிவ மலைக்கு போய் பாடுபட மட்டும் ஒரு நீண்ட ஒரு, அதாவது மறை என்ன சொல்றது, டிஸ்கோர்ஸ் என்று சொல்லுவாங்க, theological discourse about so many things. Apart from that, one and only Event, that's a multiplication of the bread. அப்பங்களை பலுகச் செய்தல். அதுக்கு பிறகு ஒரு நீண்ட ஒரு பிரசங்கத்தை ஆண்டவர் சொல்லுகிறார். அதனுடைய பகுதி கடைசி பகுதி, அதாவது முதலாவதுல இருந்து 71 வசனம் மட்டும் இருக்குது. ஆறாவது அதிகாரம் வாசிங்க, மிக ஒரு முக்கியமான. ஆண்டவர் சொன்னார், I am the living bread. நான் தான் வாழ்வளிக்கின்ற உணவு, நான் தான் வாழ்வளிக்கின்ற அப்பம், நான் தான் உங்களுக்கு உயிர் கொடுப்பேன், நான் தான் உங்களுக்கு எல்லாமே கொடுப்பேன். என்னுடைய உதவி இல்லாம என்னால் அன்றி நீங்க ஒன்றுமே செய்ய முடியாது என்று அந்த பிரசங்கத்தை சொல்லிட்டு போனார். நற்கருணையை பற்றிய பிரசங்கம், சரியா? பூசையை பற்றிய பிரசங்கம், திருப்பலியை பற்றியது. என்ன செய்தாங்க தெரியுமா? அவர் சொன்னார், என்னுடைய உடலை உண்டு என்னுடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய உங்களிடம் உயிர் இருக்காதுன்னு சொன்னார். சரியா? உங்களால வாழ முடியாதுன்னு சொன்னார். சரியா? பிரசங்கத்தை கேட்டாங்க மக்கள். என்ன செய்தாங்க கடைசியில? நான் இப்ப வாசிச்ச பகுதியில் என்ன செய்தாங்க? என்ன செய்தாங்க? அவங்க சொன்னாங்க, it's too much father, father நீங்க கூட கதைக்கிறீங்க ஃபாதர். சரியா ஃபாதர்? நீங்க சில நேரம் கதைக்கிறது எங்களுக்கு புரியாம இருக்கு. என்னன்னு சொன்னா, நீங்க சொல்றீங்க பூசைக்கு போக சொல்றீங்க, ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு. நான் ஃபாதர் மாதத்தில் ஒரு தான் இதுக்கு நான் வாரேன்னா அதே காணும், நீங்க கூட கதைக்கிறீங்க ஃபாதர். அதே மாதிரி தான் ஆண்டவரையும் சொன்னாங்க, நீங்க கூட கதைக்கிறீங்க, டூ மச். நாங்கள் எல்லாமே, நாங்கள் சில மற்றதெல்லாம் டூ மச் இருக்கும். சில நேரம் நாங்கள் செலவழிக்கின்ற நேரங்கள், சரியா? நாங்கள் சோசியல் மீடியாவில் செலவழிக்கிறது, அதுல எல்லாம் கணக்கு டூ மச். அதெல்லாம் நாங்கள் டூ மச்சாக தெரியாது. ஆண்டவரை பற்றிய இறைவார்த்தை, திருப்பலி, அந்த ஒரு மணத்தியாலம் எங்களுக்கு டூ மச்சாக இருக்கு, மிகவும் அதிகமாக இருக்கு. அந்த சிந்தனையில தான் அவங்க சொன்னாங்க. ஆண்டவர் என்ன சொன்னாரு? ஆண்டவர் என்ன செய்தாரு? கூப்பிட்டாரா? No, no, I'm just teasing you. No, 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 don't go away. அவர் சொன்னாரு, நீங்க இப்போ எங்க போனாலும் பிரச்சனை இல்லை, ஆனா இதுதான் உண்மை. நான் உண்மையை ஒரு நாளுமே மறைச்சு சொல்ல மாட்டேன். அதை சுகர் கோடிங்னு சொல்லுவாங்க, வடிவா இனிப்பா இருக்கும், அதை நீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. உண்மையான்னு சொன்னா எப்பயும் கஷ்டமாகத்தான் இருக்கும் ஏற்றுக்கொள்றது. Sometimes it's so hard to accept the truth. Jesus said, I am the living bread. நான் தான் உயிர் அளிக்கின்ற, உயிர் கொடுக்கின்ற உணவு. என்னால் அன்றி உங்களால ஒன்றுமே செய்ய முடியாது. ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு சொன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. You can do nothing apart from me. Imagine, like, what a beautiful words. ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். என்னால் அன்றி, எனது பிரசன்னத்தினால் அன்றி உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது.
ஒரு புல்லை கூட நீங்க அதை பிடுங்க முடியாது அப்படின்னு சொல்றார். It's a simple words. You cannot do anything, nothing at all. Right? அவங்க சொன்னாங்க, எல்லாரும் விட்டுட்டு போனாங்க. கடைசியில தன்னுடைய சீடர்களை பார்த்து 12 பேர், சரியா, அவங்க இருக்கிறாங்க அவரை சுத்தி. ஆண்டவர் நீங்க போக போறீங்களா? ஆ? என்ன கேட்டாங்க? You are also going to go away, right? What's your now where do you stand? ஒரு நாள் உங்களை கேட்பார், ஒவ்வொரு முறை திருப்பலியில் அவர், நீங்க எங்கே நிற்கின்றீர்கள்? உங்களுடைய சிந்தனை எதை நாடியதாக இருக்கின்றது? எனது மறையுண்மையை நாடியதாக இருக்கின்றதா அல்லது உலகு சார்ந்ததாக இருக்கின்றதா? அவெல்லாம் உலக போக்கில் இருந்தவன் சொன்னா இதெல்லாம் உங்களுக்கு டூ மச்சா தான் தெரியும். பூசைக்கு போறது டூ மச்சா தான் தெரியும். அந்த பைபிள் வாசிக்கிறது டூ மச்சா தான் தெரியும். அதே மாதிரி சோமால சொல்றது நோ கிடிங் ஃபாதர், டைம் இல்லை ஃபாதர். என்னன்னு கேட்டால் நான் சொல்லுவேன், ஃபாதர் எனக்கு நேரம் இல்லை ஃபாதர். அந்த நேரம் எனக்கு சில நேரம் எனக்கு ஒரு மணித்தியாலம் கூட இருந்தா 25 மணித்தியாலம், அந்த ஒரு மணித்தியாலம் நான் நல்ல வடிவாக இருந்து நான் அவர் சொன்னார், God gives us time. கிறிஸ்துவிலே பிரியமான சகோதரர், கடைசியில் என்ன சொன்னாருன்னு சொன்னா, நீங்க எங்க போனாலும் திரும்பி என்னிடம் தான் வருவீங்க. அவர் ராயப்பர் என்ன சொன்னாரு? நான் யாரிடம் செல்வோம்? வாழ்வு தருகின்ற வார்த்தைகள் உம்மிடம் தானே உள்ளது. கிறிஸ்துவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, நாங்கள் ஒவ்வொரு தடவையும் நாங்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்தை எதிர்கொள்கின்ற பொழுது ஆண்டவர் எங்களிடம் அதே கேள்வியைத்தான் கேட்கிறவர். நீங்களும் என்னை விட்டு போக விரும்புகின்றீர்களா? எங்களுடைய பதில்கள் எப்படி இருக்கணும்? நாங்கள் யாரிடம் செல்வோம்? உம்மிடம்தான் நிறைவு. சொன்ன சும்மா வாழ்க்கை இல்லை, நிறைவாழ்வு. சாதாரண வாழ்வெல்லாம் உங்களுக்கு இங்க கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆனா நிறைவாழ்வு கிடைக்குமா? கிடைக்காது. நிறைவாழ்வு, நிலை வாழ்வு, முடிவில்லாத வாழ்வு எங்க இருக்கு? இறைவனிடம்தான் இருக்கிறது, ஆண்டவரிடம்தான் இருக்கின்றது, இந்த நற்கருணை பிரசன்னத்தில்தான் இருக்கிறது. அதே போல திருப்பலியிலே தான் இருக்கின்றது. ஒரு நாள் நாங்கள் அதை மறக்கக்கூடாது. அதனுடைய மிகவும் ஒரு முக்கியமான கருப்பொருளாகத்தான் இந்த ஞாயிற்றுக்கிழமையை திருச்சபை எங்களுக்கு இதாக ஆண்டவருடைய திருவிரத்தம் திருவுடல் பெருவிழாவாக கொண்டாடுகின்றது, எங்களை அழைக்கின்றது. நீங்களும் கொண்டாடுங்கள், நினைவு கூறுங்கள், இது எனது நினைவாக செய்யுங்கள். இமேஜின், சிந்திச்சு பாருங்க. ஆண்டவர் எங்களுக்கு கூறி கொடுத்த கட்டளை, எனது நினைவாக செய்யுங்கள். Right? Do this in remembrance of me.
சரியா? ஒரு ஆள் நினைவாக செய்ய சொன்னால் நாங்கள் என்ன செய்யணும்? செய்யணும். அதை நாம் ஒரு நாளுமே போஸ்ட்போன் பண்ணக்கூடாது. எனவே கிறிஸ்துவின் பிரியமான சகோதரிகளே, நீங்களும் இந்த நற்கருணை பிரசன்னத்தில் வளரணும், அந்த பக்தியில ஒரு ஊக்கம் அடையணும், ஆணித்தரமாக ஊண்டணும். அதே போல உங்களுடைய குடும்பங்களையும் கொண்டு வரணும், அதே போல உங்களை சுற்றி வர இருக்கிறவர்களையும் கொண்டு வரணும். உங்களை யார் யாரெல்லாம் ஆண்டவரை விட்டு விலகி இருக்கின்றார்களோ அவங்களை நினைத்துக் கொண்டு, இது இந்த பிரசன்னம், ஆண்டவருடைய பிரசன்னம் என்றது எல்லாரையும் ஈர்க்கும் ஒரு magnetic power. You won't believe. நீங்க கேட்டு பாருங்க, நற்கருணை பிரசன்னத்துக்கு போறார்கள், அந்த விசிட் எடுக்கிறார்கள், நற்கருணை ஆண்டவரை சந்திக்கிறார்கள், வாழ்க்கை எப்படி இருக்குன்னு கேட்டு பாருங்க. I have listened to them. I have seen their life. Their life just has become so fabulous, outstanding, right? They go through problem. I'm not saying they are exempted from problem. However, they know how to face the problem. They know how to solve the problem because they receive and get the energy and the power, the wisdom and the strength and the life from the Lord, from the presence of the Eucharist. ஆண்டவருடைய பிரசன்னத்திலிருந்து நற்கருணையை நாங்கள் தொடர்ந்து சூழ்ந்திருக்கவும், எங்களுடைய வாழ்க்கை ஆண்டவர் அண்டியிருக்கவும் தொடர்ந்து நாங்கள் செபிப்போம். அதற்காக முயற்சி செய்வோம். ஆண்டவரை பற்றி கொள்ளுவோம். ஆண்டவர் எங்களோடு பயணிக்கின்றார் என்ற துணிவோடு இந்த நற்கருணை பிரசன்னத்திலே அவருடைய ஆசீர்வாதங்களை கேட்டு நிற்போம். ஆமென்.
பரலோக அப்பத்தை அவர்களுக்கு கொடுத்தருளினீர். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் புரியும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
நாமம் போற்றி. அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி. அவர் தம் திரு அன்பே போற்றி. அருள் நிறை தூய ஆவி போற்றி. அவர் தம் திருஞானம் போற்றி. அருள் நிறை அன்னை மரியாள் போற்றி. அவர் தம் திரு தூய்மை போற்றி. அருள் நிறை சூசை புனிதம் போற்றி. அவர் தம் திருவாய்மை போற்றி. அருள் நிறை தூய அமரர் போற்றி. அவர் தம் திரு சேவை போற்றி. அருள் திரு தேவ தேவன் போற்றி. அவர் தம் திருநாமம் போற்றி.